முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் மூற்றுக்கும் பின்னானை பிஞ்சுகனை பேணும் பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்க்கு இன்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய் பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணங்கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற துடர் அறுப்பான் தொல் புகழே. பற்றிய பாசத்தை பற்றற நாம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கான் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.